ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நமது முன்னோர்களை வந்து வழிபாடுகளை நிறைய முறையில் நம்ம செய்தாலுமே கூட, அதாவது திதி தர்ப்பணம் இந்த மாதிரி வந்து பிண்டம் இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்தாலுமே கூட பித்ரு தோஷத்தை போக்குவதற்காக காகங்களுக்கு ஏன் உணவளிக்கின்றார்கள், இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? கட்டாயம் இந்த வீடியோவை வந்து பாருங்கள். அது எதற்காக அப்படிங்கிறத உங்களுக்கு முழுமையாக வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை தொடர்ந்து பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இந்து மதத்தில் தந்தை வழி மிகவும் முக்கியமானதாக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுது. மறைந்த நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூர்வதற்காகவும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காகவும் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு வாய்ந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த பித்ருபட்ச திருவிழா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி முதல் அமாவாசை வரை பதினாறு நாட்கள் நடைபெறும். இந்த நேரத்தில் மக்கள் தங்களுடைய முன்னோர்களினுடைய ஆத்மா சாந்தியடைய சீராத்த சடங்குகளை வந்து பார்த்திங்கன்னா செய்வார்கள். முழுமையான சடங்குகளில் முன்னோர்களுக்கு பிரசாதம் வழங்குதல் மற்றும் பண்ட பிரதானம் போன்ற பிற மத சடங்குகளும் அடங்குங்க. பித்ரு பட்சத்தின் போது காகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவளிக்க வேண்டும் என்று மிக முக்கியமான வந்து விதியாகவும் வந்து இருக்கு. ஆனால் காகங்களுக்கு மட்டும் ஏன் உணவளிக்கின்றார்கள்? பித்ருபட்சம் போது செய்யப்படக்கூடிய சீராத்த சடங்குகளினுடைய காகங்களுக்கு பிண்டம் பரிமாறப்படுகிறது. தங்களின் முன்னோர்கள் சுதந்திரம், அமைதி மற்றும் ரட்சிப்பை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. இதனால முன்னோர்கள் மகிழ்ந்து நாடி வந்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அருள்பாலிக்கின்றன. பலனாக ஜாதகனின் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தால் அந்த பித்ரு தோஷமும் நிவர்த்தியாகும். பித்ரு பட்சத்தின் போது காகங்களுக்கு உணவளிப்பது வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வந்து சாந்தப்படுத்தவும் பித்ரு தோஷத்தை போக்கவும் மிகவும் முக்கியமானதாக வந்து சொல்லப்படுது. இந்த பித்ரு பட்சம் பித்ரு பட்சம் அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் இருக்கீங்க. இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முன்னோர்களினுடைய பதினாறு நாட்கள் என்பது தான் பித்ருபட்சம். இந்த பதினாறு நட்சத்திர நாட்கள் கொண்ட பட்சம் இந்துக்கள் தங்களுடைய முன்னோர்களை வழிபடக்கூடிய காலமாக வந்து சொல்லப்படுது. இந்த நாட்களில் இறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு படைத்து வழிபடுகின்றார்கள்.
நாட்களில் இறந்தவர்களுக்கு சடங்குகள் நிகழ்த்தப்படுவதனால மற்ற பணிகளுக்கு நல்ல நாட்களாக வந்து கருதப்படுவதில்லை. இந்த நாட்களில் மங்கள நிகழ்வுகளான திருமணம் போன்றவை வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடப்படுவதில்லை. மேலுமே புதிய வணிக முயற்சிகளை துவங்குதல், வீடு அல்லது வாகனங்கள் வாங்குதல் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செயல்களை வந்து தவிர்க்கப்படுகிறது. அதே போல் சீராத்த சடங்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்துக்கள் தங்களுடைய பித்ருக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது இறந்த மூதாதையர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு சடங்கு. இந்த சடங்கு முன்னோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய பிற்கால வாழ்க்கையில் அமைதியை வழங்கும் என்று வந்து அவர்கள் நம்புகின்றார்கள். இந்த நாட்காட்டியின்படி இறந்தவர்களினுடைய நினைவு நாளில் இது நடத்தப்படும். மேலுமே நமது முன்னோர்கள் காகங்களுக்கு மட்டும் உணவளித்தது ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்து மதத்தில் காகம் யமதூதனினுடைய வாகனமாகவும் யமனினுடைய அடையாளமாகவும் வந்து சொல்லப்படுது. யம தர்மர் மரணத்தின் அரசனாவார். பித்ருபட்சத்தின் போது முன்னோர்களினுடைய ஆவிகள் பூமிக்கு வந்து காக்கை வடிவில் உணவு உண்பதாக வந்து நம்பப்படுது. காகங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உணவை அவை சாப்பிட்டால் நம் முன்னோர்கள் திருப்தி அடைந்து அவர்களுடைய ஆன்மாவானது சாந்தி அடையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையாகவும் இருந்து வருகிறது. மேலுமே சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கைகளின்படி காகங்கள் முன்னோர்களினுடைய தூதர்களாகவும் கருதப்படுது. எனவே பித்ரு பட்சத்தின் போது காகங்களுக்கு உணவு அளித்தால் முன்னோர்களினுடைய ஆசைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். மேலுமே காகமானது வந்து பார்த்திங்கன்னா யமதர்ம ராஜாவினுடைய வாகனமாக கருதப்படுவது மட்டுமல்லாமல் காகங்கள் ராமருடன் வந்து பார்த்திங்கன்னா தொடர்புடையவை என்று நம்பப்படுகிறது. காகம் ராமனுடன் வந்து பார்த்திங்கன்னா தொடர்புடையதாக புராணத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா காகம் சீதா தேவியினுடைய பாதத்தை வந்து பார்த்திங்கன்னா கொத்தியது. இதனால சீதா தேவியினுடைய காலில் காயமானது ஏற்பட்டது. சீதையினுடைய தவிப்பை கண்டு கோபமடைந்த ராமன் அம்பு எய்து காகத்தை வந்து பார்த்திங்கன்னா காயப்படுத்தினான். இதன் பிறகு காகம் தன் தவறை உணர்ந்து சீதையிடம் மன்னிப்பு கேட்டது. ராமர் உடனே காகத்தை மன்னித்து இனிமேல் காகங்கள் மூலம் முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்று வரம் கொடுத்தார். இருந்தே காகங்களுக்கு உணவளிக்கக்கூடிய பாரம்பரியம் பல நூற்றாண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வருகிறது. பித்திரு தோஷம் நீங்க என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறித்தும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்குவதற்காக, அதாவது பித்ரு தோஷங்கள் நீங்குவதற்காக மகாலய பட்சத்தில் செய்யப்படக்கூடிய முன்னோர் வழிபாடு மிக சிறந்த வழிகளாகும். அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அந்தணர்களுக்கு உணவு மற்றும் உடைகளை தானமாக அளிப்பது, ஏழைகளுக்கு செருப்பு, விசிறி, போர்வை, உணவு உள்ளிட்டவைகள் வழங்குவது முன்னோர்களினுடைய மனதை வந்து பார்த்திங்கன்னா குளிர வைக்குமா. ஆனால் கோயிலுக்கு போவதனால மட்டும் பலன்கள் வந்து இருக்காது. நிச்சயமாக முன்னோர்களை வழிபட வேண்டும். குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் முன்னோர்களை கண்டு கொள்ளாமல் இருந்தால் நிச்சயம் அவர்களுடைய வாழ்க்கையில் முழுமை இருக்காது.
பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு செயல்தான் காக்கைக்கு சாதம் வைப்பது. காக்கைக்கு சாதம் வைப்பது என்பது மிகவும் சாதாரண விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு சிறிய செயலில் எவ்வளவு ரகசியங்கள் மறைந்துள்ளன என்பதை நம்மில் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அறிந்திருக்க மாட்டோம். காக்கைக்கு சாதம் வைத்தால் என்ன பலன்கள், ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் காக்கைக்கு எப்படி சாதத்தை வைத்தால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பானது குறையும் என்பதற்கான தீர்வினை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தெரிஞ்சுக்கலாம். காக்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வைப்பது இத்தனை முறைகள், இத்தனை விஷயங்கள், இத்தனை பலன்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே காகம் என்பது அந்த சனி பகவானினுடைய வாகனம். காகத்தை நம் முன்னோர்கள் என்றும் கூட கூறுவார்கள். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் தான் காகத்தினுடைய ரூபத்தில் வந்து நம் வைக்கக்கூடிய சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கின்றார்கள் என்றும் இதுவும் உண்மைதான். இது நம்ம எல்லோருமே அறிந்த ஒன்று. பொதுவாகவே ஏழரை சனியினாலே ஏற்படக்கூடிய சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருந்து நம்மால் முழுமையாக தப்பித்துவிட முடியாது. ஆனால் அவரை மனதார நினைத்து வழிபடுவதன் மூலமாக பாதிப்பை குறைத்து கொள்ள முடியும். இதற்கு முதலில் வாரந்தோறும் சனிக்கிழமையில் நவகிரக கோயிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி நவகிரகத்தை ஒன்பது முறை வந்து பார்த்திங்கன்னா பிரதட்சணம் செய்து அந்த சனி பகவானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். நீ தரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையினுடைய நலனுக்காக தான் என்று மனதார ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூறி வழிபடுவது நல்லது. இப்படி ஒவ்வொரு வார சனிக்கிழமை அன்றும் செய்வதை காட்டிலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய சனிக்கிழமை நாளில் வந்து பார்த்திங்கன்னா செய்வது மிகப்பெரிய அதீத பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து சொல்லப்படுது அப்படின்னா மகாலயபட்ச நாட்கள் வர்றதுனால இது ரொம்ப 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 வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு நாட்களாக வந்து கருதப்படுது. இந்த மாதத்தில் வந்து இருக்கக்கூடிய நான்கு சனிக்கிழமை அன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வந்து பார்த்திங்கன்னா திதி தர்ப்பணங்கள், இந்த சீராத்தம், இந்த மாதிரி முறைகள்லாம் வந்து செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மேலுமே ஏழரை சனியினுடைய பாதிப்பில் உள்ளவர்கள் முதலில் சனி பகவானை வந்து பார்த்திங்கன்னா திட்டுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். சனி பகவான் நமக்கு செய்யக்கூடிய கெடுதல்கள் ஏதோ ஒரு வகை நன்மைக்காக தான் என்பதை முதலில் உணர வேண்டும். இதுவே முதல் பரிகாரமாக இருக்கட்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, இந்த வரக்கூடிய சனிக்கிழமை தோறுமே வெள்ளை சாதத்துடன் எள் கலந்து காலை வேளையில் அந்த காகத்திற்கு வைக்க வேண்டும். காகத்திற்காக வைப்ப வைக்கப்படக்கூடிய சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா குளித்து விட்டு தான் சமைக்க வேண்டும். பச்சரிசி சாதமாக இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கினை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டி எள் சாதத்தை கொண்டு காகத்திற்கு வைப்பது மிகவும் நல்லது. அதேபோல் இப்படி நீங்கள் சாதாரணமாக வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில் கூட தவறாமல் செய்து வரலாம். தவறுகள் எதுவும் கிடையாது. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைவதை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கண்கூடாக வந்து பார்க்கலாம். சனியின் தாக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள மற்றொரு வழியும் உள்ளது. எவரொருவர் வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லாமல் நேர்மையாக வாழ்கின்றாரோ அவர்கள் சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருந்து நிச்சயமாக தப்பித்து கொள்ளலாம் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஏனென்றால் பிரச்சனைகள் ஏற்படும் போது பிரச்சனைக்காக பயந்தவர்கள் பொய் கூறினாலும் அல்லது பிரச்சனையில் இருந்து தப்பித்து கொள்ள குறுக்கு வழியில் சென்றாலும் தான் பாதிப்புகள் அதிகமாகும். நீங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டும் பிரச்சனை ஏற்பட்டாலும் நேர்வழியில் தான் செல்ல வேண்டும் என்று செயல்பட்டு பாருங்கள். உங்களுக்கு பாதிப்பானது தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்துவிடும். சனிக்கிழமைகளில் எள் சாதம் வைப்பதோடு விட்டுவிடாமல் தினந்தோறுமே நீங்கள் சமைக்கக்கூடிய சாதத்தை சாப்பிடுவதற்கு முன்பாக எச்சில் படாமல் அந்த காகத்திற்கு வைப்பது பொதுவாக அனைத்து விதமான தோஷத்திற்கும் நல்லது. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.